மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு ரியாலிட்டி ஷோவாக இருக்கிறது எது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்கக்கூடிய சரிகமப. இதில் நிறைய பிரபலங்கள் வந்து கலந்து அதற்கப்புறம் அதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகளை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றதான் உண்மை. இந்த சூழலில் இப்போ இருக்கக்கூடிய சீசனில் மிகப்பெரிய அளவில் திருவிழாக்கான ஒரு ரவுண்டை வச்சுருக்கிறாங்க. அதில் எல்லோருமே மிகப்பெரிய அளவில் வந்து பாடி வந்துட்டுருக்காங்க. கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக யோசித்து இப்போ வந்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் வந்து திருவிழாக்களில் செய்வாங்களோ அதையெல்லாம் செய்ய வச்சு அதற்கப்புறமாக அதன் மூலமாக கௌரவிக்கிற மாதிரியான சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. இதில் இப்போ iniya அவர்கள் எப்படி பாடியிருப்பாங்க அப்படின்றத ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. அவங்க வந்து நல்லா பாடியிருப்பாங்களா, இல்லை அவங்க ஏதாவது நல்லா பாடாமல் விட்டுருந்தா எப்படியும் ரொம்பவே ஜட்ஜுகள் வந்து அவர் மேலே கோவப்படுவாங்களா அப்படின்ற மாதிரியாக இப்போ எல்லோரும் சொல்லி வந்துட்டுருக்காங்க. iniya அவர்கள் நிறைய வந்து ரவுண்டில் பாடி வந்துட்டுருக்காங்க, விமர்சனங்களும் வருது. இந்த சூழலில் நிச்சயமாக அவங்க ஏதாவது சொதப்புனா கண்டிப்பாக ஸ்ரீனிவாஸ் சார் அவர்கள்லாம் பேசுவாரா இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு. இந்த நிலை இதை பார்த்துட்டு எல்லோருமே iniyaவிற்கு நல்ல வந்து குரல் இருக்குது, நல்லா அவங்க பாடுறாங்க, தயவுசெய்து எந்த விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லி வந்துட்டுருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போது தமிழ்நாடு அரசு சார்பில் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த போகிறாங்களாம். இதை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தார். இதை தெரிவித்ததுமே இசைஞானி அவர்களுமே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒரு வருடங்களாக தமிழ் சினிமாவில் இருந்து வந்துட்டுருக்காரு இசைஞானி அவர்கள். அதற்கப்புறமாக நிறைய திரைப்படங்களுக்கு இவர் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த சூழலில் அவருக்கு இப்படி ஒரு பாராட்டு விழா வைக்கிறதுல நிச்சயமாக எல்லோருக்குமே பெருமை தான். இந்த சூழலில் எனக்குமே ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு இசைஞானி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய சார்பாகவும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.